வசந்தி, என்ன டீ இந்த பக்கமே ஆளவே காங்கல, வாரதே இல்லை போல. என்ன டீ செய்த வீட்டுக்குள்ளேயே? எப்பவும் வெளியில சுற்றிட்டு கிடப்ப, இப்போ இங்கே நாலஞ்சு நாள் ஆளை பார்க்கவே முடியாதுல்ல.
முனியம்மா, என்ன செய்ய சொல்லுதியே? வீட்டில் ஒரே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த பிள்ளைகள் வேற பள்ளியோட லீவ் விட்டு வீட்டில் இருக்குது. அதை செஞ்சுதான் இதை செஞ்சுதான் ஒரே நொச்சு பண்ணிட்டு கிடக்குமா. வீட்டில் ஒரு வேலையும் பார்க்க முடிய மாட்டேங்கி.
சரி சரி டீ.
சுசிலா என்னம்மா செய்தா? போன் போட்டாலா? நல்லா இருக்காளா? இப்போ அவங்க மாமி எதுவும் சொல்றது இல்லைல்ல? உடம்புக்கு எப்படி இருக்கா? மாத்திரையெல்லாம் போட்டுட்டு இருக்காளா? எதுவும் விசாரிச்சீங்களா?
பேசின வசந்தி, நல்லா தான் இருக்கா. நேற்று சாயங்காலம் போல் அவள் தான் போன் போட்டிருந்தா. பேசினே மக்களே, நல்லா தான் இருக்காளாம். அவன் மாமியா ஒன்றும் சொல்கிறது இல்லையான்ட்டி. வீட்டு வேலையிலேருந்து சமையல் வேலையிலேருந்து பாத்திரம் கழுவு வரைக்கும் ஆள் போட்டு வச்சிருக்காவளாம். எல்லா வேலையும் அவியலே பார்த்துருவாங்களாம்ட்டி. இவளுக்கு ஒரு வேலையும் இல்லையாம். காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு பேசாமல் இருப்பாளாம். பரவாயில்ல, இப்போ தான் பிள்ளை கொஞ்சம் நிம்மதியாக இருக்காட்டி. பியாத்தியும் நல்லா இருக்காளாம். நேற்று பேசினா, பாட்டி வாங்கலேன் பாட்டி, பார்க்க வாங்க வைங்கன்னு பேசிச்சு. அது நல்லா அறிவாக வந்துட்டு.
சரி சரிம்மா, எங்கிட்டும் நல்லா இருந்தா சரி. உடம்புக்கு எப்படி இருக்கான்?
நல்லா தான் வசந்தி இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மாத்திரையெல்லாம் போட்டக்கப்புறம் இப்போ நேரம் ஆயிட்டு போல. கொஞ்சம் தலை சுத்தல் தான் மாறலைன்னா ஒரு மாதிரி இருக்குமா, தலை சுத்துற மாதிரி இருக்குது. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தான் எந்திரிக்கேன், வேறு ஒன்றும் செய்ய முடிய மாட்டேங்கின்னா. நான் சரி உறங்கு தான், வீட்டு வேலைக்கு ஆள் வந்துட்டுல உறங்குன்னு சொன்னேன் வசந்தி.
ஆமாம், பெற என்ன கவலை இருக்குது? வீட்டு வேலைக்கு தான் ஆள் போட்டிருக்காவுல, அவிய பாப்பாவுல. இவ கிடந்து உறங்க வேண்டியதானே, எதுக்கு வரி பண்ணிக்கிட்டு?
சரி சரி வசந்தி, இப்போ எங்கே போயிட்டு வர?
அதுவா முனியம்மா, நம்ம ராணியக்கா சமையல் வேலை தொடங்கியிருந்தாவுல, அதுக்கு மொதல் ஆர்டர் வந்திருக்காம்மா. நம்ம முனியசாமி அண்ணே அவிய பேரனுக்கு பிறந்த நாளாம். அவியலோட மொதல் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக சாப்பாடுக்கு வீல தான் சொல்லியிருப்பா போல. 100 150 பேருக்கு என்னமோ சாப்பாடு செய்யணுமா. அதுக்கு வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காவம்மா. உமாவை லட்சுமி அக்காவை சின்ன பொண்ணை தான் வேலைக்கு சேர்த்துருக்காவலாம். காய்கறி நறுக்க இது வைக்க செய்யணும். அது சரி, பாத்திரங்களும் எதுவும் வேலை இருந்துச்சுன்னா கேட்போம்னு சொல்லி நான் அங்கே போனேன். அவையிட்ட பேசிட்டு வந்தேன். பிள்ளைகளும் பள்ளியோட லீவில் இருக்குது, எதுனாலும் வாங்கி கொடுக்கலாம்ல. ஒரு நேரம் போய் நின்னா ஒரு 500வானாலும் கிடைக்கும். எதுக்கு சும்மா விட? உமாலாம் போகிறா. அதான் அவள் போகும்போது அவ கூடயே சேர்ந்து போயிடலாம் பற்றியில. அதனால தான் கேட்டு வந்தேன். அதுவும் வேற எங்கேயெல்லாம் இல்லை, ஒன்றா ராணிக்கா வீட்டில் வச்சு சமைப்பாவளா, இல்லை முனிசாமி அண்ணா வீட்டில் சமைப்பாவளா. ஆனால் பக்கத்தில் தானே, நம்ம பக்கத்துலனா போய்க்கிடலாம். ஒரு 500வானாலும் கையில் கிடைக்கும்ல. என்னன்னாலும் நெட்டக்காரனையே பார்த்து பார்த்து கேட்க முடியலம்மா. 10 ரூபா கொடுத்தாலும் கணக்கு கேட்கான். காலையில் தானே 10 ரூபா கொடுத்து என்ன செஞ்சேன்னு கேட்கான். ஒரு மாதிரி சிறையாக இருக்கு. அதை இப்படி சும்மா சுற்றிட்டு தெரியறதுக்கு ஒரு வேலை பார்த்தானாலும் ஏதாவது பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம் தாம்மா போய் கேட்டு வந்தேன். அந்த அக்காவும் வர சொன்னாவ.
ஓ அப்படியா, அவளுக்கு வேலையெல்லாம் கிடக்க தொடங்கிருச்சாக்கும்.
ஆமாம்மா, இப்போ தான் முத முத கிடச்சிருக்கு போல.
சரி சரி டி, நீ போட்டி, நான் பார்த்துக்கிட்டேன் போ.
சரிம்மா, வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, போய் பார்க்க. என்னம்மா, நான் சும்மா இருக்கும்போது உங்கள் வீட்டுக்கு வாரேன்.
ஆ சரி சரி டி.
ஓ, இந்த சிறுக்கியை நம்பி வேலையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாவளோ. இவ சும்மா வெறும் சிறுக்கியாக கிடக்கும்போதே ஆளுகளை மதிக்க முடியல. அதை வச்சு அடிப்பேன், இதை வச்சு அடிப்பேன், அப்படி போவேன் இப்படி போவேங்க. இவன் நல்ல முறையாக முன்னேறி ஆளுக்கு முன்னாடியில் பணம் காசோட வாழ்ந்துட்டா இவளையெல்லாம் கையில் பிடிக்க முடியுமாக்கும்? இவளுக்கு ஒரு வேலையும் வராதுல நினச்சேன். தொடங்கி 4 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே அவளுக்கு வேலையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாவ. விடக்கூடாது, இவளை சும்மா விட்டா சரிப்பட்டு வராது. ஒன்றும் இல்லாத வெறுஞ்சிருக்கே இருக்கும்போது இந்த ஆட்டம் போடியா, இன்னும் கையில் கப்பு விட்டு பண்ணலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோன்னா இவ எப்படி இருப்பா? இப்பயே போகணும் முனிசாமி என்ன வீட்டுக்கு போய் இப்பயே சொல்லணும் இவளுக்கு வேலை கொடுக்கக்கூடாதுன்னு. இவளை அப்படியே சும்மா விட்டாலாம் சரி வராது.
மக்களே பார்த்து பத்திரமா விளையாடணும். இதுக்குள்ளே இருக்கணும். என்ன மக்களே, அங்கிட்டு ஓடிடக்கூடாது. பந்து எதுவும் வீசிடாதே மக்களே.
அண்ணே முனியசாமி அண்ணே, எப்படிண்ணே இருக்கிய? வேணியக்கா எப்படிக்கா இருக்கிய? ஆ முனியம்மா வாமா, எப்படி இருக்க? எவ்வளோ நாள் ஆச்சு பார்த்து, என்ன செய்த? வா வா, உடம்புக்குலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன் வேணியக்கா. என்ன நீங்கள் எப்படிண்ணே இருக்கிய?
நல்லா இருக்குமா, எல்லாம் நல்லா இருக்கும். இப்போ என்ன வேலை வெட்டிக்கு தான் போக முடியல, வீட்டில் தான் இருக்கும். பிள்ளைகள் தயவுல தான் வாழ்ந்துட்டு இருக்கு. என்ன செய்ய?
விடுங்கண்ணே, கவலைப்படாதீங்க. உங்களை காப்பாற்றினாலும் ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல. நானும் தான் பெத்தேன் ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை. அவன் தான் எனக்கு கடைசியில் கஞ்சி ஊற்றுவான்னு நினச்சேன். பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு என்ன தன்னந்தனி அப்படி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். உங்கள் பிள்ளைகளை அப்படிலாம் விடாமல் கூட இருந்து பார்க்கலனே, அதுவே பெரிய விஷயம்னே. சரி சரி விடு முனியம்மா, வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே, யார் வீட்டில் சண்டை இல்லாமல் இருக்கு? ஒரு நாள் சண்டை ஒரு நாள் போயிடும். நீ அதையே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்க. உன்ட்ட என்ன பேசாமையே இருந்துட்டு போறாவ? அப்படிலாம் உனக்கு ஒரு சூழ்நிலை வந்தால் அப்படிலாம் விட்டுற மாட்டாவாட்டி உன்னையும் பாப்பாவ. ஆமாம், எங்கத போய் பார்க்காவ? இவ்வளோ கஷ்டப்படுவோம் வருத்தப்படுதும், இப்பயே பார்க்காத பிள்ளைகள் பிற எண்ணத்துக்கு வந்து பார்க்க போகுது.
நம்ம பாசமா இருந்தா நம்ம பிள்ளைகளும் இருந்துட்டு போகுது. நம்ம சின்ன சின்ன கோவத்தை காமிக்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியுது. என்ன செய்ய, இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு கோவம் வந்துடுதுமா. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போன மாதிரிலாம் இப்போ போறது இல்ல. நம்ம எத்தனையோ பொறுத்தெல்லாம் போயிருக்கோம். இப்போ அப்படியெல்லாம் இருக்கிறது இல்லை முடியுமா?
இப்போ சொன்னியே பார்த்தீங்களாண்ணே, அது வேணா 100க்குள்ள 100 வார்த்தைனே. இப்படின்னு வாயை திறக்கிறதுக்குள்ள ரோசம் எப்படிலாம் வருது தெரியுமா? மக்களே ஓடிட்டாதான் எங்கன்னு நில்லுண்ணே. பேத்தியோ எத்தனை வயசாயிட்டு?
ஆமாம்மா, இப்போ யாருக்கு தான் 3 வயசு ஆயிட்டு.
அப்படி அப்புறம் பிறந்த நாள் கொண்டாடுதவன் இந்த பிள்ளைக்கா பிறந்த நாள் கொண்டாடுதியே? இல்லை முடியாம பேரன் பிறந்திருக்கான்ல, பேரனுக்கு ஒரு வயசு ஆகுது, இன்னும் ஒரு வாரம் இருக்கு. அதுக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடலாம், கொஞ்சம் பெருசாக கொண்டாடலான்னு அவிய அம்மாவுக்கும் அப்பைக்கும் ஆசை. சரி நம்ம ஏன் அந்த ஆசையை வேண்டாம்னு சொல்லணும், அவிய தானே சம்பாதிக்காவ செலவு பண்ணணும்னு நினைக்காவ பண்ணிட்டு போட்டோம். பிள்ளை பிறந்த நாளுங்கிறனால நாங்களும் ஒன்றும் சொல்லலை. 150 பேர் 200 பேரை கூப்பிடுவா போல. எங்கள்கிட்ட தான் நேற்று தான் கேட்டுருந்தாவ என்னென்ன சாப்பாடுலாம் செய்யணும்னு. ஓ சரி சரி வேணியக்கா, பிள்ளைகள் பரவாயில்ல நல்ல முறையாக வளர்ந்துட்டேன்னு.
ஆமா, நம்மளுக்கு வேற என்ன சந்தோஷம்? நம்ம பிள்ளைகள் நல்லா இருந்தா போதும். அவிய நல்லா இருக்கிறத பார்த்தாலே அதான் பெரிய சந்தோஷமே.
சரி சரிண்ணே, வேற ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் வந்தேன்.
என்ன முனியம்மா சொல்லு.
ஆனால் நீங்கள் எப்படி எடுத்துப்பியேன்னு தெரில. ஏற்கனவே நானும் என் மருமக வேற சண்டை, அதனால கோவத்தில் சொல்லுதே வைக்கணுங்கிறது எதுவும் நினச்சிக்கிட்டேலோன்னு பயமாக இருக்குனே. என்ன முடியுமா அப்படி தயங்குதா? எதுனாலும் சொல்லு, நான் கேட்கேன். கேட்டுட்டு என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்குவோம். சொல்லுறதுக்கு முன்னாடி நீ ஏன் அப்படி பயந்து கிடந்தீங்கன்னா என்ன செய்ய? இல்லை வேணியக்கா, நீங்கள் சாப்பாடு செய்ய 150 பேருக்கு ஏன் மருமகிட்ட தான் வேலை கொடுத்துருக்கேன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையா? ஆமாம்மா, நம்ம ஊரில் மொத மொத சமையல் வேலை தொடங்கியிருக்கா பற்றியா? நம்ம ஊரில் இருக்கும்போது வெளி ஆட்களை தேடி கொண்டு வர்றது தப்பு தானே. நம்ம ஊர் ஆட்களுக்கு நம்மளே வேலை கொடுக்கலன்னா வேறு யார் கொடுப்பாவ? அதனால தான் வெளியே எங்கேயும் போக வேண்டாம்னு ருக்கு தான் வந்து சொன்னா தொடங்கியிருக்காவன். எங்களுக்கெல்லாம் தெரியாது மக்களே. அதனால தான் சரின்னு அவள்கிட்டே கொடுத்துருவோம், வெளியில் போக வேண்டான்னே. ஓ சரி சரிம்மா, அப்படி நினச்சி கொடுத்தீல. உங்கள் எண்ணம்லாம் சரிதான், நீங்கள் நல்லா தான் நினைக்கிறிய. இருந்தாலும் உங்கள் மையன் மொத மொத ஒரு விசேஷம் கொண்டாட போகிறா பற்றிலா? நம்ம சாப்பாடை தான் நல்லா நினைப்பாவ. நம்ம வேறு என்ன செஞ்சாலும் ஒரே வார்த்தையில் சொல்லிடுவாவ. அவள் என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம், சாப்பாடு வாய்க்கு விளங்கலேன்றவா பற்றிலா? சாப்பாடு தான் முதல்ல நல்ல முறையாக செய்யணும். அதனால தான் எனக்கு ஒரு உங்கள் மேலே ஒரு அக்கறையில் தான் சொல்லுதேன். என் மருமக சாப்பாடு ஒரு வாய்க்கு ஆகாது. அவள் என்ன தைரியத்தில் இதை தொடங்கினான்னு எனக்கு தெரியலம்மா. வீட்டில் ஒரு 4 பேருக்கு சோறு பொங்கினாலே வாயில் வைக்க முடியாது, ஒரு மாதிரி வாந்தியாக வரும். மீனெல்லாம் வச்சான்னா கவுள் அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அவள் சாப்பாடு செஞ்சு 150 பேருக்கு போட்டால் உங்கள் ஃபங்க்ஷனில் வாரவே அவ்வளோ பேர் ஏசிட்டு தான் போவாவ. அதனால தான் சரி நல்ல ஆளை பார்த்து சொல்லுங்க வைங்களேன்னு சொல்லிட்டு போவோமேன்னு வந்தோம்.
என்ன முடியுமா இப்படி சொல்லுதா? ஃபங்க்ஷனுக்கு 4 நாளைக்கு தான் இருக்கு. அவ நல்லா சமைப்பான்ல எல்லாரும் சொன்னாவ. ராணி நல்ல முறையா சமைப்பா வைப்பான்னு எல்லாரும் சொன்னாவ. அதை நம்பிதான் கொண்டு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு லிஸ்ட்லாம் நேற்று கொடுத்துட்டு வந்தோம். திடீர்னு இப்படி சொன்னேன்னா என்ன செய்ய?
என்னன்னா யார் வேலையும் கெடுக்கணும்னு நினச்சேன்னா அப்படி சொல்லலை, நான் நல்லா தான் சொல்லுதேன், உண்மையை தான் சொல்லுதேன். அவள் வீட்டில் 2 பேருக்கு சோறு வச்சாலே வாய்க்கு விளங்காது. அதான் சரி உங்கள் மேலே இருக்க நான் அக்கறையில் தான்னு சொன்னேன். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். எனக்கு வேற சொல்லுறதுக்கும் பயமாக தான் இருந்துச்சு. நான் வேற அவ கூட சண்டை போட்டு தனித்தனியாக இருக்கமா, அதனால் கோவம் தாவத்தில் எதுவும் சொல்லுதனோ வைக்கதோன்னு நினச்சிருவீங்களோன்னு பயந்துக்கிட்டே தான் சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுவோம், கடைசியில் எப்படின்னு ஆயிடக்கூடாதேன்னு நினச்சிதான்னு சொன்னேன். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம்.
ஓ அப்படியா முனியம்மா, சரிம்மா பார்த்துக்கிடுவோம், என்ன ஏதுன்னு யோசிப்போம். சரி நீ வா, இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கீல, இரு காப்பி எதுவும் போட்டு தரேன் குடி.
இல்லை இல்லை வேணியக்கா, வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தூத்து போடணும், மிளகாலாம் வாங்கிட்டு வந்து அரைக்காமல் கிடக்கு. அதை போய் என்ன ஏதுன்னு பார்க்க என்ன போய் வசந்தி தான் சொல்லிட்டு நடந்தால் வேலை கிடச்சிருக்கு, அதான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோமேன்னு வந்தேன். சரி அப்போ நான் போயிட்டு வரேன்னா நீங்கள் என்ன ஏதுன்னு யோசிங்க. நான் சொன்ன விஷயத்த கொஞ்சம் கருத்தாக எடுத்து நினைங்க. என்னென்ன சும்மா விட்டுறாம. சாப்பாடு தான் முக்கியம். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வச்சோம்னா சாப்பாடை தான் கடைசி வரைக்கும் பேசுவாங்க. சாப்பாடு நல்லா இல்லைன்னு வைங்களேன், என்ன செலவு பண்ணி ஒரு பிரயோஜனம் கிடையாது. சரியாண்ணே?
ஆ சரி முனியம்மா.
என்ன வேணி, ஃபங்க்ஷனுக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு. இப்போ வந்து இந்த முடியுமா எப்படி சொல்லிட்டு போறா? திருதப்புன்னு போய் எந்த சமயக்கார தேடுறது, என்ன செய்யுது? அவ செய்யற சாப்பாடு வேற நல்லா இருக்காதுன்னு வேற சொல்லுதா.
எங்க அவ கிடக்கா, நீங்கள் வேற. அவள் மரும மேலே இருக்க கடுப்பில் அப்படி சொல்லிட்டு போறா. அவளை எங்கேயும் முன்னேறிடுவாளோ வச்சிருவாளோங்கிற கடுப்பில் வந்து அப்படி சொல்லிட்டு போறா. எனக்கு ராணி சமையலை பற்றி நல்லா தெரியுங்க. ஒரு வாட்டி நான் உடம்பு முடியாமல் படுத்து கிடந்த மத்தியில் படுத்த படுக்கை. அப்போ நம்ம பிள்ளைகளெல்லாம் வெளியூருக்கு போயிட்டே நம்ம ரெண்டு பேரும் ஒத்தையில் இருக்கும்போது அவள் தாங்க வந்து ஒரு வாரம் சமைச்சு போட்டா. என்ன கை பக்கம் தெரியுமா, அவ்வளோ அழகாக சமைப்பா. என்ன குழம்புனாலும் 5 நிமிஷத்தில் படபடன்னு செஞ்சு தந்துடுவா. அவள் சாப்பாடை போய் குறை சொல்லிட்டு போகிறா பற்றியில. அவள் எங்கேயும் நல்லா வந்துடுவாளோ முன்னேறுவாளோங்கிற ஆத்திரத்துல இந்த பொம்பளை சொல்லிட்டு போகிறா. நீங்கள் நம்ம எதுக்கு மற்றவங்களுக்கு எதிரி ஆகிட்டு அதான் சரி சரின்னு நான் மழுப்பி விட்டேன். கொடுத்த வேலையெல்லாம் திருப்பி வாங்கக்கூடாதுங்க. அவ்வளோ ஏதோ பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சிருக்கா. அப்படி கொடுத்த வேலையில நம்ம திருப்பி வாங்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு ராணிட்டு எப்பயும் போல் இருப்போம். இந்த கிளவி பாட்டு சொல்லிட்டு அலையட்டும்.
ஓ அப்படியோ, மரும மேல இருக்க கோவத்துல தான் அப்படி சொல்லிட்டு போறாளோ? நானே கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் வேணி. என்ன செய்ய ஏது செய்யன்னு திடுதுப்புன்னு போய் ஒரு ஆளை தேட முடியாது பத்திய சமையல் வேலைக்கு. அதுவும் இல்லாம ராணி சமைச்சலாம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. அதனால தான் சொன்ன உடனே நம்பிட்டேன் நான்.
அவ கிடக்கா மருமக மேலே அப்படி பொறாமையில அலையுதா. எப்படி தான் இப்படிலாம் மனசு வருதோ? மற்றவி என்ன நினைப்பாங்க கூட ஒரு மண்டையில் யோசனை இல்லாமல் தானே இப்படி இருக்காவ. மூளை இல்லாதவளுவ. அவளை தான் வீட்டை விட்டு பற்றி விட்டுட்டு அந்த பிள்ளை வாட்டிக்கு ஏதாவது செஞ்சு பொழைச்சிட்டு போட்டுமேன்னு விடாமல் எப்படிலாம் கெடுத்துட்டு அலையுதா பற்றியெல்லாம். அவள் செய்த வேலையும் கெடுக்கிறதுக்காக இப்படி வீடு வீடாக போய் சொல்லிட்டு அலையுதா. இது ஒரு வேலையா? நீங்களாம் இதை பற்றி யார்ட்டையும் எதுவும் சொல்லிட்டு இருக்காதியா. நம்ம ராணிக்கு கொடுத்தது கொடுத்ததாகவே இருக்கட்டுன்னு அந்த வேலையெல்லாம் திருப்பி வாங்க வேண்டாம். இதை பற்றி சொல்லவும் வேண்டாம். எதுக்கு நம்ம இதை சொல்லவே இது ஒரு பிரச்சனையாக ஆக வேண்டாங்க. நம்ம யார்ட்டையும் தெரியப்படுத்த வேண்டாம் என்ன?
இல்ல இல்ல வேணி, நான் யார்ட்டையும் சொல்லல.